தற்போதைய அண்மைச் செய்தி, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு அந்தமானையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து விட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் என்னென்ன தகவல்களை வெளியிட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தெற்கு அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இன்று வட மாவட்டங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இரவு நேரத்திலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் அஹ், தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம் என அஹ், தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அஹ், வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே வங்கக்கடல் பகுதிகளில் ஏற்படக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மிக முக்கியமாக கண்காணிப்பு க- கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய அஹ், ஒரு சூழலில் அஹ், தற்பொழுது அஹ், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை அஹ், புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த தகவலானது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.